ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாங்க இப்போ சின்ன வெங்காய பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் பூண்டை நான் உரித்து வச்சுருக்கேன். புளியை ஃபஸ்ட்டே கரைச்சி அதில் தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் ரெண்டரை ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். ட்ரையாக வறுத்த வெந்தய பவுடர், அரிசி கொஞ்சம் சாப்பாட்டு அரிசி, ரேஷன் அரிசி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் எடுத்து வறுத்து வச்சுக்கணும். வெந்தயத்தையும் எடுத்து வறுத்து வச்சுக்கணும். வாங்க இப்போ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடா சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அதோட ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ கடுகும் வெந்தயமும் தாளிச்சுக்கணும். கடுகு வெந்தயமும் பொரியட்டும். கடுகு பொரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அதிலேயே நான் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, தக்காளி எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டு வச்சுருக்கேன். அதை தாளிசத்தோடு ஊற்றிக்கலாம். உப்பும் அதோடு நான் போட்டுட்டேன். இப்போ கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நான் ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி அரைச்சி லாஸ்ட்டாக கொதி வந்ததுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி புளியை கூட்டி ஊற்றணும். அது வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த சை இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு முடி தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதோட ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்ருங்க. கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வெந்தயமும் அரிசி பொரியும் வறுத்து வச்சு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பொரியவும் வெந்தயத்தையும் வறுத்து ட்ரையான ப சத்திரி சட்டியில் வறுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம்.
வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி போ சேர்த்தா நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்தில் நல்லா குளிர்ச்சி. சின்ன வெங்காயம் நல்லா உடம்புக்கு நல்லது, பூண்டும் உடம்புக்கு நல்லது. நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தை ஊற்றி நீங்கள் பரிமாறலாம். அரிசி வந்து எதுக்கு வறுத்து போடுறதுனால நம்ம கொல கொழப்பு கிடைக்கும், குழம்பு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால நம்ம வறுத்து வறுத்து வெந்தயத்தோடு நம்ம போடுறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்லாம் வெங்காயம் பூண்டு புளிக்குழம்பு முட்டை. நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.